Shiv Baba சொல்றாரு, நான் வந்திருக்கிறேன் பதீதமான ஆத்மாக்களை பாவனமாக்கி வீட்டிற்கு அழைத்து செல்வதற்காக. யாரும் பர்மனெண்ட் கிடையாது, எந்த வேஷமும் நிரந்தரம் கிடையாது, எல்லாமே ஒரு நாள். எவ்வளோ பெரிய பதவியில இருந்தாலும் சரி போய் தான் ஆகணும். இப்போ இன்னைக்கு பயங்கர பவர்ஃபுல் பாம்ஸ்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க, நியூக்ளியர் பாம்ஸ். அது நம்ம இந்த ஹிரோஷிமா நாகசாகில போட்ட மாதிரி போர் விமானத்துல போய் போடணும்னு அவசியம் இல்லை. அதுக்கெல்லாம் ஏவுகணைலாம் ரெடி, மிசைல்ஸ் அதுலேயும் ஃபிக்ஸ் பண்ணியே ரெடிமேடாக இருக்குது இல்லையா? ஒரு பட்டனை ப்ரெஸ் பண்ணால் போதும், பறந்துடும். அந்த அளவுக்கு ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. இது வந்து ஃபிக்ஸ் ஆயிருக்கு. இப்போ அந்த ஏவுகணையை நீர்மூழ்கி கப்பல்ல ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க. அது நீர்மூழ்கி கப்பல் கடல்ல இருக்கு. எந்த நாட்டுல இருந்து இந்த பாம் வந்ததுன்னு யாருக்குமே தெரியாது. யோசிச்சு பாருங்க. அப்ப அவங்கவுங்க பாம்பு போட்டு அவங்கவுங்க நாட்டுக்கு அவங்கவுங்க விநாசம் பண்ணிப்பாங்க. பயங்கரமா நடக்க போகுது லாஸ்ட் சீன். ஆனா ஒரு கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள எல்லா மேட்டரும் முடிஞ்சிடும். அதுக்காக தான் இந்த பாம்ஸ்லாம். இல்லாட்டி ஒவ்வொருத்தரா ஒரு சாதாரண பில்டிங்கை வந்து இடிக்கிறதே எவ்வளோ லேட் ஆகுது இல்லையா? புல்டோசரை வச்சு இடிக்கிறாங்க இடிக்கிறாங்க. ஒரு வீடு கன்ஸ்ட்ரக்ஷன்ல ஏதாவது என்ன பண்றா, மரமத்து பண்ணி நடக்குது அப்படின்னா அதுக்கு எவ்வளோ டைம் எடுக்குது. ஆனா இதுங்க பாருங்க, உலக மாற்றத்துக்கு டைமே இல்லை. ஒரு பக்கம் பாம்ஸ், ஒரு பக்கம் இயற்கை சீற்றம், பட்டாஃபட்டு வேலை முடிஞ்சிடும். ஸ்டார்ட் ஆயிடுச்சு, மறந்துட வேண்டியதுதான். அது வரைக்கும் தான் புருஷார்த்தம் பண்ண முடியும். இந்த கடவுள் பழைய உலகத்துக்கு தான் வந்திருக்கிறாரு. புது உலகத்திற்காக இங்க உட்கார்ந்து ராஜயோகத்தை கற்று தருகின்றார். ஒரிஜினல் மகாபாரத போர் இனிமேதான் வரப்போகுது. அது சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. பொணங்க உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க, பொணங்க நடந்துட்டு இருக்கிறாங்க. பாபா சொல்றாரு, எல்லாம் செத்து போனாங்கன்னு நினைச்சுக்கோ. செத்து போன பொணங்க உட்கார்ந்துட்டு இருக்கு. கீதையில இருக்கு. அது வந்து கிருஷ்ணா வந்து சொல்லுவாரு அர்ஜுனனுக்கு, எல்லாரும் செத்து போன பொணமா இருக்காங்கன்னு நினைச்சுக்கோ, நீ வந்து பொணத்துக்கு தான் அம்பு போடுறேன்னு நினைச்சுக்கோ அப்படின்னு சொல்லுவாரு. அதனால பாபா சொல்றாரு, இங்க சிவ பகவான வாச்சு எல்லாம் பொணங்க உட்காந்துட்டு இருக்கிறாங்க, பொணங்க நடந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ உங்களுக்கு வந்து அட்டாச்மெண்ட் போகாது. ஏன்னா பொணத்தை பார்த்தா பயந்தானே வரும், அட்டாச்மெண்ட் வரும். அதுக்காக சொல்றாரு. ஒரு வைராக்கியம் வரணும், அதுக்காக சொல்றாரு.